மகான்னு சொல்லுது. அவங்க கூட சேர்ந்தவங்க எல்லாருமே ஜீவ சமாதின்னா வேறு, உயிரோடு இருக்குது. மகா சமாதின்னா தான் இறந்த பிறகு வைக்கிது. அது என்ன, அதை பற்றி ஏதோ விளக்கம் கேட்க அந்த அம்மா. அப்படி உண்மை அது இருந்தால் அவர்கிட்ட அவர் கூட பேசணுமா? ஆ, எப்போ பேசணும்? சரி சரி சரி. நீங்கள் அகத்திய பெருமான்கிட்ட வேண்டுதல் வைங்க. ஆ, வேண்டுதல் இன்னைக்கு வைங்க. அவங்க அதுக்கு ஏதாச்சும் அதுக்கு என்னமாச்சும் இது சொல்லுவாங்க, வழிமுறைகள் சொல்லுவாங்க. அவர் சித்தரா, அவர் இருந்தால் அவரோட பேசலாம். சரி ரைட்டு, அதை நீங்கள் அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். வணங்கி நில்லுங்க. நீங்கள் அவர் பேசணுன்னா அவர் அனுக்கிரகம் உங்கள் வீட்டுக்கு இருக்கா என்ன எடம்? அவர் கூட சேர்ந்தவங்க பூரா ஏதோ என்ன சமாதி ஆனாங்கன்னு தெரில, சொல்லுது இந்த அம்மா. அதை பற்றி சரியாக தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. என்ன சித்தர்களில் பிரபஞ்சத்துக்குள்ளே தான் போகணும்.
அருள்நிலை ஆற்றல் நிலை எழிலார்ந்த நிலைதனை கொண்ட இச்சபையில் இச்சபையினுடைய அருள்மொழி கேட்டு ஆற்றல் கொண்ட இச்சபையோடு இணைந்தவன் சொல் கேட்டும் சாதன நிலைகளில் வரக்கூடிய ஆசி நிலைகள் கேட்டும் பிரபஞ்ச மகா சபை நோக்கி பயணமதை மேற்கொண்டு நல்நிலையாய் தன் வயோதிக காலந்தனிலும் தொடர்ச்சியாக இறை வழிபாடுகளை மேற்கொண்டு இவ்வயோதிக காலந்தனிலும் இச்சபை நோக்கி வந்தமர்ந்து நல்நிலையாய் நடைபெறும் பிரபஞ்ச கோமாதா பூஜைகளை கண்டும் தவ நிகழ்வுகள் ஒன்றாக அமர்ந்து கண்டும் வணங்குதல் நிலையோடு வலம் வரும் சபை தொடர்பாளருக்கு பிரபஞ்ச மகா சபை சீடராக வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
பிரபஞ்ச மகாசபையில் அகத்தியன் முன்பாக தொடுத்த வினா சித்தனிடம் உரைத்து, தன் முன்னோர் மூத்தோர்களில் ஒருவர் இறையாளராக இறை பண்பாளராக சித்தராக வலம் வந்துள்ளார் என்றும், அவன் நிலை என்ன, அவன் நிலை தற்பொழுது என்ன, அவன் அடைந்த நிலை என்ன, அவனால் யாம் சுபிட்சம் அடைகின்ற நிலை என்ன என்னும் வினாதனை வினவியிருக்கும் சபை சீடருக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி சபை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியன் உரைப்பது, ஒருமானிடன் நல் இறை பண்பாளனாக இறையாளனாக இருந்து அவனுடைய ஆன்மா இப்பூவுலகை விட்டு அகல்கின்ற பொழுது அவனோடு இணைந்தோர், வணங்கியோர், அவனை வாழ்த்தினோர், அவனால் பிரபஞ்சத்தில் பயனடைந்தோர், இகலோக பயனடைந்தோர் யாவரும் அவனை நல்முறையில் அவன் ஆன்மா பிரிகின்ற பொழுது அவனை நல்முறையில் வணங்கி சரணடைந்து நல்வாழ்த்துதல் இறை கோஷங்களோடு மகா நிலை கொண்ட இறை சமாதியாக அமைப்பது என்பது அவனை சார்ந்தோர்களுடைய நிலை பொறுத்ததாக அமைகின்றது. அவனை வணங்கியோர்களுடைய நிலை பொறுத்ததாக அது அமைகின்றது. அவ்வாறு அமைகின்ற பொழுது அவனை பிரபஞ்சத்தில் தாரை வார்த்த தலம் அது எத்தலம் என்று அறியாத பொழுதும் அவனுடைய அனுக்கிரகம், அவனுடைய ஆற்றல், அவனுடைய அருள் என்பது அவனை சார்ந்தோர்கள் அவரவருடைய சந்ததிகளுக்கு சூட்சமமாய் வந்து அடைந்து கொண்டிருக்கின்றது என்பதை அகத்தியன் விளக்குகின்றோம். அவ்வாறு வந்தடைந்து கொண்டிருக்கின்ற காலம்தனில் அவனுடைய நிலை என்ன என்று அறிகின்ற அத்தகைய அவா அவ்விருப்பம் தனை அகத்தியன் நல்முறையில் அதனை ஏற்று வருகின்ற முழுமதி நன்னாள் அன்று, வரும் முழுமதி நன்னாள் அன்று நடைபெறுகின்ற கோமாதா பிரபஞ்ச கோமாதா பூஜைக்கு உமது கைங்கரியமாக ஓர் வஸ்திரம் உமது கைங்கரியமாக பெற்று, கோமாதா பூஜைக்குரிய வஸ்திரம் உமது கைங்கரியமாக பெற்று ஆற்றலாக அன்றைய நன்னாள் நடைபெறும் பூஜை நிகழ்வுகள் நிறைவடைந்து தவ நிகழ்வுகள் நிறைவடைந்து அமர்கின்ற சச்சங்க நிகழ்வில் அகத்தியன் அவன் எந்நிலையில் அமர்ந்துள்ளான், அவன் நிலை என்ன என்னும் அத்தகைய விடைதனை அகத்தியன் யாம் உரைப்போம் நல்விதமாய். இருந்தபொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒருமானிடன் இறையாளனாக இருந்து அவன் ஆன்மா பிரிகின்ற பொழுது காலம் காலமாக பல்வேறு ஆண்டுகள் தொடர தொடர தொடர்ச்சியாக அவனுடைய நிலை, அவனுடைய ஆன்மா சரணடைகின்ற பொழுது, அவன் ஆன்மாவினுடைய வினைகள் அகழ்கின்ற பொழுது அவன் பிரபஞ்சத்தில் நல் சிவவடிவமாகவே வலம் வருவான் என்னும் நிலைதனையும் அகத்தியன் உரைக்கின்றோம். அது எவராக இருந்த பொழுதும் அந்நிலையை அடையலாம். அவ்வாறு அடைந்து அவனுடைய அருள்நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதனை வினவுகின்ற வினாவிற்கும் அகத்தியன் விடையளிப்போம். அன்றைய நன்னாளில், முழுமதி நன்னாளில் சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் அமர்ந்து விடையளிப்போம் என்னும் நிலைதனை ஆசியாக வழங்கி தொடர்ச்சியாக தொடர்புக்குள் சிவசபை ஆசானோடும் சபையோடும் தொடர்பில் இருந்து வருகின்ற பொழுது அவனுடைய ஆற்றல் முழுமதி நாளுக்கு உள்ளாகவும் முழுமதி நாளுக்கு பின்பாகவும் நீர் கூறுகின்ற அத்தகைய இறையாளனுடைய ஆற்றல், அவனுடைய வடிவம் பிரபஞ்சமகா சபையிலிருந்து உமக்கு காட்சியாக காண்பிக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லாசி வழங்கி உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
அன்னைக்கு கும்பிட்டுக்கோங்க. நின்னாப்புலே கும்பிட்டுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் வாங்க.